ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஃபெஞ்சல் புயல் தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து கர்நாடகா பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது வரும் நாட்களில், அதாவது நாளை டிசம்பர் 3ஆம் தேதி அரபிக்கடலுக்கு செல்லும். இதனால் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய பகுதிகளில் கனமழை, மிக கனமழை பெய்யும். இந்த மழையானது டிசம்பர் 2, 3, 4 ஆகிய 3 தேதிகள் இருக்கும். இதே போல் தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதே போல் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். இதே போல் கேரளா மற்றும் கர்நாடகா பகுதிகளில் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை இருக்கும். அதாவது கோழிக்கோடு, கண்ணூர், வால்பாறை, குடகு மற்றும் கோவா பகுதிகள் வரைக்கும் இந்த கனமழையானது, மிக கனமழையானது இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகள்லையும் கனமழை பெய்யும். இதனால் மேட்டூர் அணை நீர்மட்டம் உயரும். கர்நாடகா பகுதியிலிருந்து காவிரி பகுதியிலிருந்து அதிக நீர் திறந்துவிட வாய்ப்புள்ளதால் ஒகேனக்கல் மற்றும் காவிரி கரையோரம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் பிறகு இலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாகும். இந்த காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதே போல் அடுத்த காற்று சுழற்சியால் டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரைக்கும் மழை தீவிரமாக இருக்கும். அதாவது பல இடங்களில் மிதமான மழை, கனமழை பெய்யும். இதற்கு பிறகு வங்கக்கடலில் இலங்கையை ஒட்டி ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக கூட வலுப்பெறும். இதனால் டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழை பெய்யும். தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களுக்கும் மிதமான மழை, கனமழை இருக்கும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். டிசம்பர் மாதம் இறுதி நாட்களிலும் நமக்கு கனமழை, மிக கனமழை இருக்குது தென் மாவட்டங்களில். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாட்டில் சராசரிக்கு அதிகமாகவே மழை பதிவாகும். டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட நாட்களில் சில நாட்கள் தென் மாவட்டங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவு கிடைக்கப் போகுது. இதனால் சற்று முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.